ஓட்டு போடாமலே வீடு தேடி அனைத்து சலுகைகளும் வருகிறது என திமுகவுக்கு ஓட்டு போடாத மக்கள் கூட ஃபீல் பண்றாங்க. தமிழ்நாட்டு சகோதரிகளுக்கு தாய் மாமனாக முதலமைச்சர் செயல்பட்டு வருகிறார். அமைச்சர் எ.வ. வேலுவின் பேச்சால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த வள்ளுவர் நகர் பகுதியில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் ரூபாய் 15,000 கோடி மதிப்பீட்டில் மாவட்ட விளையாட்டு வளாகம் கட்டுமான பணிக்கான துவக்க விழா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. அதில் பேருரையாற்ற கலந்து கொண்ட பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு பணிக்கான பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். மேலும் அதேபோல ஆதியூர் ஊராட்சியில் இந்தியன் வங்கி கட்டிடம், மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடம், பத்திரப்பதிவு அலுவலகம் உள்ளிட்ட கட்டிடங்கள் அமைக்கவும் பூமி பூஜை போட்டு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். அதன் பின்பு மேடையில் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, எல்லோருக்கும் எல்லா சலுகைகளும் கிடைக்க வேண்டும் என நினைப்பது திமுக மட்டும்தான். இது திராவிட மாடல் ஆட்சி. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சியின் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் ஓட்டு போட்டால் எல்லாத்தையும் உரிமையாக கேட்கலாம். ஆனால் ஓட்டு போடாமலே அனைத்து சலுகைகளும் வீடு தேடி வருகிறது என திமுகவுக்கு ஓட்டு போடாத தமிழக மக்கள் கூட ஃபீல் பண்றாங்க. அந்த அளவுக்கு திமுக ஆட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்றார். மேலும் தமிழ்நாட்டில் தாய்மாமனாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாதம் மாதம் தமிழ்நாட்டு சகோதரிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கி வருகிறார் எனவும் பேசினார். இந்த நிலையில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, திருப்பத்தூர் நகர செயலாளர் ராஜேந்திரன், திமுக மாவட்ட கவுன்சிலர்கள், முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டு திருப்பத்தூரிலிருந்து வீரராகவன்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். திருப்பத்தூர் Evidence Parvai செய்திகளுக்காக திருப்பத்தூர்.
ஆகிய வீரர் சுகாதாரத்துறை மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நன்றி.
அமைய இருக்கின்ற நம்முடைய உள் விளையாட்டு அரங்கத்தை அடிக்கல் நாட்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, எங்களை.
விதமாகவும் அவர்களின் விளையாட்டு தனி திறமைகளை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு விளையாட்டு அரங்கங்கள் அமைத்திட ஆணை வழங்கப்பட்டு தற்போது அவைகளெல்லாம் செயல்முறையில் உள்ளது. இதில் நமது திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏற்கனவே ஏலகிரி மலைப்பகுதியில் உலகத்தரத்தில் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது.
உட்பட பணியாற்றுகின்ற அரசு அலுவலர்களே, பாசமுள்ள பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நண்பகலிலே நன்றி கலந்த வணக்கத்தை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்ள.
எங்கள் மாவட்டத்தில் இது போன்ற விளையாட்டுகளில் நாங்கள் சிறப்பாக விளையாடுவோம் என்பதற்காக இதை உருவாக்கி தந்ததற்காக அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் மாவட்டத்தில் மாவட்ட விளையாட்டு அரங்கம் ஏற்படுத்தியதற்காக நாங்கள் மேலும் இந்த மாவட்டத்தில் நல்ல பயிற்சி பெற்று இதன் மூலமாக மாவட்டத்தை பெருமை சேர்ப்போம் என்று அந்த இளைஞர்கள் இனிப்பு கொடுக்க அழைத்துள்ளனர். ஆனால் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு.
பொருட்கள் குறித்து அதற்கான விளக்கங்களை வழங்குவதற்காக அவர்கள் என்னென்ன தொழில் செய்வார்களோ அந்த தொழிலுக்கு ஏற்பாடு
தமிழனுடைய பண்பாட்டு அடையாளமா இருக்குது. இப்ப என்னாச்சுன்னா, தாய்மாமன் வராரா வரலையோ, தமிழ்நாட்டுடைய இன்றைக்கு என்ன இந்த மாதிரி வயசை முடிவு பண்ணீங்க வயசை. அந்த காலகட்டங்களில் நான் போய் பார்த்தேன், இவ்வளவுதான் இருந்தது. அது எங்க அம்மா.
உள்ளன. அடுத்ததாக மங்களலட்சுமி அவர்களுக்கும் ரூபாய் 1 லட்சத்துக்கான கடன் வழங்கப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து ஸ்ரீமதி அவர்களுக்கும் விஜயலட்சுமி அவர்களுக்கும் இதே திட்டத்தின் கீழ் சர்மிளா அவர்களுக்கும் ரூபாய் 1 லட்சத்துக்கான காசோலை வழங்கப்பட்டுள்ளன. மேலும் சிசிடிவி நிறுவன தொழிலுக்கான சிறந்த முறையில் செயல்பட்டதற்காக அவருக்கு சான்றுகள் வழங்கப்பட்டுள்ளன, நினைவு கார்டுகள் வழங்கப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து வினோத்குமார், செங்குட்டுவன், அருணா சிறந்த பயிற்சி பெற்று இவர்களே சுயமாக வேலை செய்து வாழ்க்கையில் முன்னேற்றம் மேற்கொள்வதாக வங்கியும் ஊரக வளர்ச்சித்துறையும் ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு பெஸ்ட் ட்ரைனர் அண்ட் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நினைவு கணக்கில் வழங்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து மீனா அவர்களுக்கும் தொடர்ந்து சுயவேலை பயிற்சி முடித்தவர்களுக்கான சான்று இவர்களுக்கு வங்கியின் மூலமாக கடன் உதவி மானியத்தின் வழங்கப்பட்டுள்ளன. போட்டோகிராஃபி மற்றும் வீடியோகிராஃபி பயிற்சி பெற்றவர்கள் இவர்கள். அடுத்ததாக சாலினி.
ஒரு 4 ஆண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியுடைய தலைமையிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை நிறைவு செய்கிற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி அமைந்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று சட்டமன்றத்திலே முதல் முதலாக அவர் உரை நிகழ்த்துகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார். என்னுடைய ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி. அதோட நோக்கம் என்னன்னு சொன்னால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதுக்கு பேர் தான் திராவிட மாடல் என்று சொன்னார்.
அந்த அடிப்படையில் தான் என்னை இந்த ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு காரணமானவர்களுக்கும் இந்த ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு காரணம் இல்லாமல் போய்விட்டோமே என்று எண்ணுபவர்களுக்கும் நான் அனைவருக்கும் சேர்ந்த ஒரு ஆட்சியை தான் நான் நடத்துவேன் என்று சொன்னார். இப்போ பார்த்தோன்னா பல பேர் சொல்கிறோம், போன முறை நாம் அவர் ஓட்டு போட்டிருந்தா இன்னும் உரிமையாக கேட்டிருக்கலாமே, நம்ம ஓட்டு போனாலும் நம்ம வீடு தேடி எல்லா திட்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்று அவர்களே பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் வராரோ வரலையோ, தமிழ்நாட்டுடைய இன்றைக்கு தாய்மாமனாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அத்தனை சகோதரிகளுக்கும் பொங்க வரிசை வருதோ இல்லையோ, மாசா மாசம் 1000 ரூபாய் பொங்க வரிசை மாதிரி கொடுத்துக்கிறாரா இல்லையா? கொடுத்துக்கிறாரா இல்லையா? சொல்லுங்க. இதுல 90% வாங்கிட்டாங்க.